ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் ஒன்று கூட மிஸ் ஆகாமல் உங்களுக்கு ரீச் ஆகும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே அற்புதமான சிறுகதைகள், நாவல்களாக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை ஒரு சின்ன குட்டி கதை, வாடகை வீடு. கேட்கலாமா? நாம தான் இந்த மாச கடைசியில வீட்டை காலி பண்றதா சொல்லிட்டோம்ல, பின்ன ஏங்க அவசரமா காலி பண்ண சொல்லி நெருக்கிறாங்க என்று கேட்டாள் ஜெயந்தி கோபத்துடன். அவங்க அவசரம் அவங்களுக்கு என்றார் ராமலிங்கம். என்ன அவசரமாக இருந்தாலும் என்ன, நாம முன்னமே சொல்லியாச்சுல்ல, நம்ம பசங்க 12ஆம் வகுப்பு படிக்கிறதாலதான் நம்ம கிராமத்து வீட்டை பூட்டிட்டு இங்க வாடகைக்கு வந்தோம். பரீட்சையெல்லாம் முடிஞ்ச அப்புறம் காலி செஞ்சிடறோம்னு சொல்லிட்டோம்ல, பின்ன சீக்கிரமா போங்கன்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் போக முடியாது, எங்களுக்கு எப்ப சௌகரியப்படுதோ அப்பதான் போவோம்னு சொல்லுங்க என விழுவிழுவென பிடித்து கொண்டாள் அவள். அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுமா, மகனோட தேர்வு முடியட்டும், நாம நம்ம கிராமத்துக்கே போயிடுவோம். 15 நாள் முன்னையே போகணும், அவ்வளவுதான். காரணம் தெரிஞ்சதுன்னா இப்படியெல்லாம் நீ பேச மாட்ட என்றார் அவர். என்ன பொல்லாத காரணம் சொல்லுங்க? அவங்க பொண்ணு திருமணமாகி வெளிநாட்டுல இருந்தவங்க ஊருக்கு வர்றாங்க. மணமாகி 2 வருஷமா குழந்தை பேரு இல்லையா, ஏதோ வேண்டுதல். அவங்க வீடு 2 மாடி ஏறணுமா, அதனால இந்த வீட்டுல தங்க வைக்கலாம்னு யோசிக்கிறாங்க. அதுல ஒன்னும் தவறு இல்லையம்மா என்றார் அவர். சரி அப்ப சரிங்க, மறுநாள் 15ஆம் தேதியே கிளம்பிடுவோம் என்றாள் ஜெயந்தி. இதுதான் ஜெயந்தியின் குணம் என பாராட்டினார் ராமலிங்கம். சரி, நான் கிராமத்துக்கு போய் ஆட்கள் 2 பேரை வர சொல்லிட்டு வரேன், பொருட்கள் எல்லாம் கட்டணும் இல்ல என கிளம்பினார் அவர். வீட்டு வாயிலில் பூனை ஒன்று குறுக்கே இடம் போனது. உள்ளே சென்று நீர் அருந்திவிட்டு திரும்ப கிளம்பினார். பூனை இப்போது வலம் போனது. என்ன நடக்குது என சந்தேகத்தோடு கிளம்பிச் சென்றார். சொன்ன நாளில் வேலையாட்கள் வந்து பொருட்களை கட்டிக்கொண்டிருக்க கோணிப்பையை எடுக்க பரண் மீதேறினார் ராமலிங்கம். ஏறியவர் படபடப்பாய் இறங்கினார். பரன்ல உள்ள பொருட்களை மட்டும் அப்புறம் எடுத்துக்கலாம் என சொல்லிவிட்டு மீதி பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வீட்டு சாவியை கொடுக்காமல் கிராமத்து வீட்டிற்கு அனைவரும் சென்றனர். மறுநாளும் உணவு எடுத்துக்கொண்டு வாடகை வீட்டுக்கு வந்து திறந்து சிறிது நேரம் அங்கு கழித்துவிட்டு தனது கிராமத்திற்கு திரும்பினார் ராமலிங்கம். 3 நாட்களாக நடக்கும் இதை கேள்விப்பட்ட வீட்டு சொந்தக்காரர் கோபத்தின் உச்சிக்கே போனார். நேரே அவரை காண கிராமத்திற்கே சென்று, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க என்று கத்தினார். வீட்டை காலி பண்ணாம சாவியையும் கொடுக்காம தினமும் வீட்டை திறக்கிறதும் மூடுறதும் என்ன நடக்குதங்க என வீட்டு சொந்தக்காரர் கோபத்துடன் கேட்க, ஏன் இப்படி செய்யறாருன்னு தெரியலையே என கல்லடிபட்ட குளம் போல குழம்பினாள் ஜெயந்தி.
என்ன மன்னிச்சிருங்க சார், நான் சாவியை இப்ப தரமாட்டேன், இன்னும் 10 நாள் அவகாசம் வேணும் என்றார் ராமலிங்கம். இதெல்லாம் படிச்சவருக்கு அழகா இல்ல, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் என்று கோபமாகி கிளம்ப எத்தனித்தார் வீட்டு சொந்தக்காரர். சார், என் மனைவி கிட்ட கூட இந்த விஷயத்த நான் சொல்லல. உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்ல, எங்க சொன்னா நீங்க எல்லோரும் என்ன அல்பமா நினைப்பீங்களோன்னு ஒரு பயம். இதெல்லாம் ஒரு காரணமானு கூட நீங்க நினைக்கலாம். அதனாலதான் நான் சொல்லாம மறைச்சேன். ஆனா நான் எங்க குடும்பத்துக்காகவும் உங்க நல்லதுக்காகவும் தான், உங்க பொண்ணோட நல்லதுக்காகவும் நான் அப்படி செஞ்சேன் என்று நிறுத்தினார் ராமலிங்கம். அப்படி என்ன விஷயம் என்று அனைவரும் கேட்க ஆர்வமானார்கள். அன்னைக்கு நான் பொருட்களை எல்லாம் கீழே இறக்கிறதுக்கு பரண் மேல ஏறினேன். அங்க ஒரு பூனை தன்னோட 4 குட்டிகளோட படுத்திருக்கிறத பார்த்தேன். நம்மளை நம்பித்தான் அதுங்க குட்டியை போட்டிருக்கு. அதுங்க எங்க போகும் என யோசிச்சேன்னா 2 நாளா வீட்டுக்கு வந்து உணவை வச்சுக்கிட்டு போறேன். உணவு இல்லைன்னா அது தன்னுடைய குட்டியையே சாப்பிட்ரும். மேலும் குட்டிகள் பெருசானப்புறம் அவைகள் ஒன்றை ஒன்று பிரிஞ்சு விடும் இல்லையா? அது வரையிலாவது ஒன்னா சேர்ந்து இருக்கட்டுமேன்னு ஒரு சின்ன ஆசைதான் சார். உங்க பொண்ணு வந்து தங்க போற வீடு, இதனை கலைச்ச பாவம் நமக்கு வர வேண்டாமே அப்படின்னு எண்ணிதான் பரண் மீதுள்ள பொருளை நான் எடுக்கவும் இல்லை, உங்ககிட்ட சொன்ன தேதியில சாவியையும் என்னால கொடுக்க முடியல. இதுக்கும் படிப்புக்கும் சம்பந்தம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை சார். நெஞ்சில கொஞ்சம் ஈரம் இருந்தா போதும் இல்லைங்களா என்று கேட்டு நிறுத்தினார் ராமலிங்கம். என்னை மன்னிச்சிருங்க சார், என்னோட குடும்பத்தையும் சேர்த்தே கவலைப்பட்டதற்கு ரொம்ப நன்றி. அந்த பூனைகளும் காலி பண்ணதுக்கு அப்புறமா சாவியை நான் வாங்கிக்கிறேன் என்றார் வீட்டு சொந்தக்காரர். அங்கே மனிதம் கிளை பரப்பிட செய்திருந்தார் ராமலிங்கம். இந்த கதையை எழுதினவர் ஐயாசாமி அவர்கள்.